ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கிறாரு பவன் கல்யாண். மெஜாரிட்டியாக வந்து தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து Telugu மொழி பேசுகிறவங்க வந்து கேட்டிங்கன்னா 50 லட்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த வாக்குகள்லாம் வந்து திமுக தான் பெறுறாங்கன்னு சொல்லி பேசுகிறதே வந்து கேட்டிங்கன்னா வந்து அது நாகரிகமற்ற பண்பாடற்ற அரசியல். என்ன சொல்கிறேன், பாஜக பிரச்சாரம் பண்ணட்டும், நல்லா கீழே தண்ணி குடித்தாலும் இங்கே வந்து தாமரை மலர போகிறது இல்லை. அது வந்து பவன் கல்யாண் இல்லை, பவன் கல்யாண் தாத்தா வந்தாலும் இங்கே வந்து பாஜக வந்து ஆட்சி அமைக்க போகிறது கிடையாது. bjp கட்சிக்காக நான் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள். தெலுங்குன்ற அடையாளத்தில் நீங்கள் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணுறீங்கல்ல, அதுதான் சிக்கல். 5% ஓட்டு வாங்கினவர் தான் பவன் கல்யாண். எம்ஜிஆரை பற்றி தெரியாதவங்க தான் அவன் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டால் அவர் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர் எப்போ 5% ஓட்டு வாங்கினாரு நான் கேட்குறேன். உன்னால் அங்கேயும் 5% தான் வாங்க முடியுது. தமிழ்நாட்டை என்ன கீழ்ச்சியில் வந்து பிரச்சாரம் பண்ணி தெலுங்கர்கள் தமிழர்கள் சொல்லிட்டு ஒரு பிரிவினவாதத்தை வந்து நீங்கள் முன் வச்சிங்கன்னா அது வந்து சீமானுக்கு ரொம்ப வசதி. சீமான் அனுமதி இல்லாமல் நீ வந்து இந்த மாதிரியான பேச்சே பேச முடியாது. நீ அப்படி பேசுனா சீமானுக்கு ப்ளஸ் ஆகும். இங்கே நான் கேட்குறேன், தமிழிசைக்கு இல்லாத செல்வாக்கு பவன் கல்யாணுக்கு இருக்கா? பவன் கல்யாணம் யாரு? ஒரு நடிகராக கூட தெரியாது. எம்ஜிஆர் மாதிரின்னு ஒரு பைத்தியம் சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? நயினார் நாகேந்திரன் நல்ல டாக்டரை போய் பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் cheguverajaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பவன் கல்யாண் அவர்கள் தமிழகத்துல வந்து பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்ய போறதாக செய்திகளானது வெளியாகி இருக்கு. அதுவும் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகராக இருந்து ஒரு பெரிய அரசியல் தலைவராக வந்து மாறி இருக்கிறாரு, ஒரு துணை முதல்வர் அளவுக்கு வளர்ந்திருக்கிறாரு அப்படின்றப்போ அவர் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நீங்க அந்த ஒரு பிரச்சாரத்தை எப்படி இருக்கும், அந்த பிரச்சாரம் தமிழகத்துல வெற்றி பெறுமா?
இல்லை, பொதுவாகவே வந்து கடந்த காலத்தில் வந்து இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தெலுங்கர்கள் தமிழர்கள்ன்ற அந்த பிரிவினையே கிடையாது. எல்லாருமே இருக்குன்னா பல Telugu பேசக்கூடிய குடும்பங்கள் வந்து, நான் சாதி அடிப்படையில் சொல்லல, Telugu பேசக்கூடிய குடும்பங்கள் எந்த குடும்பமானதும் தமிழ் பேசக்கூடிய குடும்பங்களில் பெண் எடுத்து பெண் கொடுத்து இதெல்லாம் நடந்திருக்கு. அதாவதுன்னா ஒரு தாய் பிள்ளைகளாக தான் இங்கே இருக்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த தெலுங்கர்கள் தமிழர்கள்ன்ற அந்த பிரிவினையே கிடையாது. வேறு மற்ற மாநிலங்களில் இருக்குமான்னு தெரியல. அதே மாதிரி ஆந்திராவில் கூட அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இங்கே பெரும்பகுதி வந்து இங்கே இருக்கக்கூடிய சொல்கிறார் இல்லையா, ஒரு 50 லட்சம் பேர் வந்து இங்கே தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு நம்ம அப்படி எண்ணிக்கையில் கூட பார்த்ததில்லை. எவ்வளோ Telugu பேசுகிற மக்கள் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையே இல்லை. ஆனால் கர்நாடகாவில் இருக்குது தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு அது கணக்கெலாம் இருக்குது.
ம்
ஆனால் இது வரைக்கும் இங்கே கணக்கே தெரியாது தெலுங்கர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணிக்கையே இல்லை. முதல் முறையாக இவர் தான் வந்து சொல்கிறார் 50 லட்சம் பேர் வந்து Telugu பேசுகிறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்ல வராரு இவர்? அந்த வாக்குகள்லாம் திமுக தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறது. இது மூலமாக வந்து இங்கே bjp பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏதேனும் இது மாதிரி ஒரு பிரிவினைவாதம் பேசுறது அல்லது குழப்பங்களை ஏற்படுத்தி வாக்குகளை வந்து திமுக பக்கம் போகாமல் சிதறடிக்கணுன்ற நோக்கம் தான் இருக்கே தவிர ஒரு நேர்மையான அரசியலை பேசி திமுக வெற்றி அடையணுன்ற நோக்கம் இல்லை இவங்களுக்கு.
ம்.
இது புதுசாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கிறேன், இங்கே நம்ம 2 பேர் இருக்கிறோம், இல்லை 3 பேர் 4 பேர் இருக்கிறோம்னா யாராவது இங்கே வந்து நீங்கள் தெலுங்கரா தமிழரான்ற அந்த பார்வை ஏதாவது இருக்கா?
ம். இல்ல.
நிச்சயமாக இல்லை. ஸோ இப்படி தான் வந்து அவருடைய பார்வை கேட்டால் இது வரைக்கும் யாரும் ஆந்திராவிலேருந்து இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணவே இல்லை. இப்போ ஒரு 50 லட்சம் பேர் வந்து இங்கே Telugu பேசுகிறவங்க இருக்கிறாங்க, அந்த வாக்குகள் தான் டிஎம்கே பக்கம் தான் போகுதுன்னு சொல்லும்போது அப்போ நம்ம கேட்கலாம்ல, ஆந்திராவில் வந்து எவ்வளோ வாக்குகள் வந்து தமிழர்கள் வாக்குகள் இருக்குது, தமிழ் பேசக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க கேட்க முடியுமா?
ம்.
அது 50 லட்சம் பேர் இங்கே வாழுறாங்கன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் அந்த 50 லட்சம் பேர் வாக்குகள் எவ்வளோ இருக்குது, இப்படிலாம் பார்த்தோம்னா ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
சீமான் அவர்களும் இதே கருத்தை தானே சார் முன்வைக்கிறாரு.
சீமான் அவர்கள் கருத்து நீங்கள் கேட்குறது கரெக்ட்.
ம்.
சீமான் இங்கே பெரும்பான்மைன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா?
ம். ம்.
எல்லா இடத்துலையும் பெரும்பான்மை பேசுவாங்க நிச்சயமாக.
ம்.
தமிழ்நாட்டுனா இப்போ ஆந்திரானா ஆந்திராவில் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், Telugu பேசக்கூடிய தான் மெஜாரிட்டி. தமிழ்நாட்டுனா அவங்க தான் மெஜாரிட்டி. ஆனால் அந்த மைனாரிட்டிகளை வந்து நீங்கள் கட்டம் கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே தான் சிக்கலாகும். மைனாரிட்டிகளை நீங்கள் வந்து குறுகிய வட்டத்தில் கொண்டு வந்து அவங்க பிரிவினை பிரித்து பார்க்கக்கூடாதுன்றாங்க. இங்கே கலந்துட்டாங்க எல்லாமே. சீமான் பேசக்கூடியது தமிழ் தேசியம் பேசுகிறாரு என்ன கேட்டால் பெரும்பான்மை. அவர் வந்து வாக்குக்காக நீங்கள் கேட்டால் பிரிவினை பேசவே இல்லை. ஒரு தேசிய அடையாளமாக வந்து தேசிய இனமாக வந்து பார்க்குறாங்க. எங்கே வந்து சீமான் வந்து எனக்கு தமிழர்கள் மட்டுமே வாக்களிங்க, பிற மொழி வாக்காளர்கள் எனக்கு வாக்களிக்காதுங்க ஏதாவது பேசியிருக்காரா என்ன?
ம்.
அப்படி கிடையாது. இங்கே வந்து மெஜாரிட்டி உள்ள தமிழ்நாட்டில் ஒரு மெஜாரிட்டியாக வந்து தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் ஒரு 50 லட்சம் ஓட்டுகள் இருக்குன்னு பேசுகிறதே ஒரு துணை முதலமைச்சருக்கு அழகே இல்லை. அது ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கிறாரு பவன் கல்யாண்.
ம்.
அவர் வந்து கேட்டால் தமிழ்நாட்டில் வந்து பிரச்சாரத்துக்கு போவேன், அங்கே வந்து Telugu மொழி பேசுகிறவங்க வந்து கேட்டால் 50 லட்சம் பேர் இருக்கிறாங்க, அங்கே அந்த வாக்குகள்லாம் வந்து திமுக தான் பெறுறாங்கன்னு சொல்லி பேசுகிறதே வந்து கேட்டிங்கன்னா வந்து அது நாகரிகமற்ற பண்பாடற்ற அரசியல் அது. இப்போ நாம சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ இங்கே இருக்கிற போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணலாமா?
அவர் ஏன் வந்து அந்த 50 லட்சம் ஓட்டு திமுகவுக்கு தான் போகும்ன்றத அவர் சொல்றாரு இல்லையா? அது காரணம் என்ன?
அதுதான் அவருக்கு பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள் கிடையாதுன்றதான் மறைமுகமாக சொல்கிறார். மு.க. ஸ்டாலின், உதயநிதி இவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் வந்து அடிப்படையிலே வந்து இவங்க வந்து தமிழர்கள் கிடையாது, இவங்க தெலுங்கர்கள் தான். ஸோ அதனால் அந்த தெலுங்கர் ஓட்டு அப்படி போயிடுது சார். அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. அதிமுக தெலுங்கர் பேசுகிற தெலுங்கர்கள் இல்லையா? புரியுதுங்களா? நம்ம எங்கே வந்து நின்றுட்டோம் பாருங்க. Telugu தமிழ் சொல்லிட்டு இது வரைக்கும் எங்கேயாவது பேச்சு நடந்திருக்கா? தமிழ்நாட்டில் எங்கேயாவது வந்து ஒரு சின்ன மோதல் சொல்ல முடியுமா? சின்ன சலசலப்பு சொல்ல முடியுமா? குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் வந்து தெலுங்கர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அதான் நான் சொல்கிறேன். ஒரு தாய் பிள்ளையாக வந்து நம்ம வந்து காலைல தூங்கி எழுந்ததுமே நம்ம போய் பால் வாங்குறதுக்கு எங்கே போகிறோம்?
ம்.
ஒரு குறிப்பிட்ட இதெல்லாம் கிராமங்களில் நான் சொல்கிறேன். சிட்டியில் வேணால் நம்ம பால் பாக்கெட் வாங்கிக்கலாம். கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா யாதவ மக்கள் Telugu மொழி பேசக்கூடியவங்க பெரும்பாலும் வந்து கேட்டிங்கன்னா அந்த பால் வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட போய் பால் வாங்குறது.
ம்.
டீ கடைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாயர் டீ கடை இருக்கும், நாயர் கடையில் போய் வாங்க. இதெல்லாம் நான் சொல்கிற கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு என்ன சொல்லிருக்குன்னா அந்த கலாச்சாரங்கள், மக்கள் வந்து அந்த கல்ச்சரில் தான் இருந்திருக்கிறாங்க. பால் வேணும்னா நாயர் வீட்டில் போய் பால் வாங்கிட்டு வாங்க, நான் டீ வேணும்னா நாயர் கடையில் போய் டீ வாங்கிட்டு வாங்க, இப்படி தான் நம்ம வளர்ந்து வந்தோம் இல்லையா? இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து கேட்டால் நீங்கள் குறிப்பிட்டு ஒரு அடையாளத்தை சொல்கிறதுன்றது பிரிவினைவாதன்ற நான்.
ம்.
அது பவன் கல்யாண் பண்ணுறது சமீப காலமே அவர் இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை வந்து கேட்டால் வந்து நாயக்கர்ன்ற அந்த சாதி அடையாளம் வச்சு விமர்சனம் பண்ணார். திமுகவோட முதலமைச்சராக இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், அவங்கள வந்து நாயக்கர்ன்ற அந்த சாதியை சொல்லி விமர்சனம் பண்ணார்.
ம்.
ஸோ இவருக்கு வந்து கேட்டால் Telugu பற்று இருக்கிறத நம்ம குறையாக சொல்லலாம். அவர் Telugu பற்று இருக்கட்டும் பவன் கல்யாணுக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் கேட்டால் இங்கே ஒரு தாய் பிள்ளைகளாக இருக்கிறோம் தமிழர்கள், தெலுங்கர். நான் இது வரைக்கும் இப்போ என் நண்பர்கள் வந்து ஒரு 10 பேருக்கு மேலே வந்து Telugu மொழி பேசுகிறவங்க இருக்காங்க.
இது அப்படியே வந்து ரிவர்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குல்ல சார். இப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ மற்ற மாநிலங்கள்ல நீங்க சொல்ற மாதிரி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்ற கணக்குலாம் இருக்கு. இங்க அந்த மாதிரியான கணக்குகள் இல்ல.
எதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு அது தனியாக இருக்குமா, அது வந்து அது வேறு சப்ஜெக்ட். இப்போ நீங்கள் வந்து மொழி பேசக்கூடியவங்களே இருக்குன்னு நீங்கள் வந்து நீங்கள் இனம் காண்றது எதுக்காகன்னு கேட்குறேன் நான்.
ம்.
வாக்காளர் இது வரைக்கும் அந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லையே.
மற்ற மாநிலங்கள்ல தமிழர்கள் வந்து இந்த மாதிரியான இடத்துல இருக்க முடியாது.
நம்ம மற்ற மாநிலங்கள் எங்கே வந்து போய் தமிழர்கள் போய் எங்களுக்கு வந்து இந்த நாங்கள் வந்து தமிழர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு பிரதிநிதித்துவம் கேட்டிருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி யார் குரல் கொடுத்துருக்காங்க? இங்கேருந்து யாராவது தலைவர்கள் போயிட்டு அங்கே தமிழர்கள் இருக்கிறாங்க. கர்நாடகாவில் அதிமுகவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்குது சிட்டியில், அது ஒரு அப்சல் கிடையாது, சிட்டியில் இருக்குது. அதிமுகவுக்கு ஒரு அங்கே வந்து பார்த்தோன்னா மக்கள் அங்கே வாழக்கூடிய தமிழர்கள் வந்து அதுவும் பெரும்பாலும் தமிழர்கள் தான். அதுவும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு தான் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட வந்து வாக்கு சதவீதம் கூட அங்கே சில கவுன்சிலர்கள் வந்திருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் கூட வந்திருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. அது கூட கட்சி சார்பாக கிடையாது. அங்கே தமிழர்கள் வந்திருப்பாங்க, அங்கே கட்சி வலுவாக இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிற மற்ற கட்சிகள் இருக்கு இல்லையா, கர்நாடகாலே இருக்குன்னா அந்த கட்சிகள் சார்பாக வந்து தமிழர்கள் போட்டிட்டு கூட வந்திருக்கிறாங்க.
ஆனால் அதிமுக சார்பாக இல்லை. ஆனால் அதிமுக வந்து கட்சி வந்து அங்கே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்றதெல்லாம் கடந்த காலத்தில் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் சொல்ல வர்றது என்ன கேட்டால், இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பவன் கல்யாண் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது தெலுங்கர்கள் சொல்லி பிரச்சாரம் பண்ணுது, அங்கே தேவையில்லாமல் வந்து குழப்பங்கள். இது வரைக்கும் வந்து ஆந்திராவிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி தெலுங்கர்கள் தமிழர்கள்ன்ற அந்த சின்ன அந்த பாகுபாடு கிடையவே கிடையாது.
பவன் கல்யாண் அவர்கள் வந்து தமிழகத்துல வந்து பிரச்சாரம் செய்யும் பொழுது பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்ய போறாரு. அது எந்த அளவுக்கு வெற்றி பெறும் சார்?
பாஜகவுக்கு பிரச்சாரம், நான் என்ன சொல்கிறேன், பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணட்டும், நல்லா கீழே தண்ணி குடித்தாலும் இங்கே வந்து தாமரை மலர போகிறது இல்லை. அது வந்து பவன் கல்யாண் இல்லை, பவன் கல்யாண் தாத்தா வந்தாலும் இங்கே வந்து பாஜக வந்து ஆட்சி அமைக்க போகிறது கிடையாது. மக்களும் வந்து கேட்டால் தாமரை மலர் வைக்க போகிறது இல்லை. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து விஷமத்தனமான வார்த்தைகள்னு சொல்கிறோம். நீங்கள் சொல்லுங்கள், bjp கட்சிக்காக நான் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள். ஆனால் அங்கே Telugu பேசுகிறவங்க வந்து 50 லட்சம் பேர் இருக்கிறாங்க. தெலுங்குன்ற அடையாளத்தில் நீங்கள் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணுறீங்கல்ல, அதுதான் சிக்கல். அந்த அடையாளத்தோட ஏன் வரீங்க? தெலுங்குன்ற அடையாளத்தோட நான் நீங்கள் வந்து ஒரு நடிகராக வாங்க, இல்லை துணை முதலமைச்சராக வாங்க, ஒரு கட்சியின் வந்து ஜனசேனா கட்சியோட ஒரு தலைவராக வாங்க. ஆனால் தெலுங்குன்ற அடையாளத்தை ஏன் வரீங்கன்றீங்க? நான் ஏன் அதை அடையாளப்படுத்துறீங்க?
ம்.
இங்கே எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்றா தானே இருக்கிறோம், ஒரு தாய் பிள்ளைகளாக தானே இருக்கிறோம். உண்மையாக இருக்கமா இல்லையா? சீமான் எவ்வளோ அரசியல் பேசினால் கூட எந்த இடத்தையும் தெலுங்கர்களை வந்து குறிப்பிட்டு மையப்படுத்தி பேசுனதில்லை.
ம்.
ஏன் ஹிந்தி மொழி பேசுகிறவங்க கூட குறிப்பிட்டு பேசல. சீமான் பேசுறது தமிழ் தேசிய இடம்ன்ற அந்த அடிப்படையில் அவர் பேசுகிறார். ஆனால் பவன் கல்யாண் ஏன் பேசுறாங்கன்னா, இங்கே மெஜாரிட்டி இந்த மண்ணுக்கேற்ற அரசியல், மண்ணின் மைந்தர்களுடைய உரிமைகளை பேசுகிறார் சீமான்.
ம்.
அவர் வந்து அங்கே பேசலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் பவன் கல்யாண் வந்து ஆந்திராவில் பேசலாம். இதே சீமான் பேசக்கூடிய அரசியல் அங்கே பேசலாம். மண்ணின் மைந்தர்கள் அந்த உரிமைகள் வந்து நீங்கள் பேசலாம். நீங்கள் வந்து நீங்கள் தெலுங்கர்கள் நீங்கள் இனமாக கூட நீங்கள் வந்து கொண்டாடுங்க, அவங்க பிரச்சனையே இல்லை, நமக்கு சிக்கல் இல்லை.
ஒரே இனம் தானே சொல்றாங்க.
ஆமாம், பேசுங்க. தெலுங்கர்கள் நம்ம எப்படி தமிழ் தேசியத்தை வந்து தமிழர்கள் வந்து ஒரு இனமாக நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து தெலுங்குல இனமாக தப்பே இல்லை.
ம்.
ஆனால் இன்னொரு இடத்துல வந்து கேட்டால் வந்து அங்கே உள்ள அந்த பேசும்போது நீங்கள் ஒரு மைனாரிட்டியாக வந்து கேட்டீங்க. இப்போ நீங்கள் எடுத்துங்க, 8.5 கோடி பேரில் நீங்கள் 50 லட்சம் பேர் வந்து தெலுங்கர்கள் வசிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க 19 ரூபா.
ம்.
அந்த அடையாளம் எதுக்குன்னு கேட்குறேன் நான். ஏற்கனவே இங்கே வந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர்னு ஒரு இருக்குது, மத ரீதியாக அது கணக்கெடுப்பில் இருக்குது. அரசு கணக்கெடுப்பில் துல்லியமாக மைனாரிட்டிகள் எவ்வளோ இருக்கிறாங்கன்றது அரசுக்கு வந்து கோப்பில் இருக்குது.
ம்.
ஆனால் தெலுங்கர்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த கோப்பு பார்த்துட்டு நீங்கள் வந்து 50 லட்சம் பேர் தெலுங்கர்கள் இருக்கிறாங்கன்றது எந்த டேட்டாவில் சொல்கிறாரு அவர்?
ஒரு
அது வந்து இங்கே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்ல, அதுக்கு அனுமதிக்கூடாதுன்ற. இங்கே இருக்கிறவங்க யாரும் அனுமதிக்கூடாது.
இப்போ பாஜகவினுடைய தலைவர், தமிழக பாஜகவின் தலைவர் nayanar nagendiran அவர்கள் வந்து பவன் கல்யாண் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.
இங்கே எல்லா பைத்தியங்களும் தாம்மா சொல்லிட்டு இருக்கு எம்ஜிஆர்னு. யார் சொல்ல?
எல்லாம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பவன் கல்யாணை பற்றி பேசணும்னு நிறைய பேசுவோம்.
ம்.
சும்மா எம்ஜிஆர் இதெல்லாம் அவங்க கூல் டவுன் பண்ணுறதுக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா வந்து சொல்லிக்க வேண்டியது தான். ஜெயலலிதா இருக்கும்போது சொல்லியிருக்கணும்.
ம்.
இந்த நயினார் நாகேந்திரன் ஜெயலலிதா இருக்கும்போது பவன் கல்யாண் வந்து, பவன் கல்யாண் கூட வேணாம், அவங்க அண்ணன் சிரஞ்சீவி சொல்லியிருக்கணும். சிரஞ்சீவி எம்ஜிஆர் மாதிரி அப்போ சொல்லியிருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும். சும்மா அதெல்லாம் பல பைத்தியங்கள் இங்கே அதான் சொல்லிட்டு இருக்கு.
அவரும் அப்ப அதிமுகவுல இருந்து
கொஞ்ச நாள் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
யார சார்?
அது இவருக்கு சசிகலா குடும்பத்திலே ஒருத்தர் இருக்கார்ல, சின்ன எம்ஜிஆர்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர்னாங்க. இன்னும் பல பேர் எம்ஜிஆர் பட்டங்கள் நிறைய பேர் வந்து சுமந்தாங்க.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக விஜய் சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒரு எம்ஜிஆர் மாதிரின்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர்னா ஒரு ஆள் தான்.
ம்.
எம்ஜிஆரை பற்றி தெரியாதவங்க தான் அவன் சொல்லுவாங்க என்னன்னு கேட்டால் அவர் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு. எம்ஜிஆர் எப்போ 5% ஓட்டு வாங்கினார் நான் கேட்குறேன். அடிப்படையாவது கொஞ்சமாச்சும் தெரியணும். 5% ஓட்டு வாங்கினவர் தான் பவன் கல்யாண். 50% ஓட்டு வாங்கினவர் கிடையாது. இல்லை 25% ஓட்டு வாங்கினவர் கிடையாது. எப்போ எம்ஜிஆர் வந்து 5% ஓட்டு வாங்கினார்? விஜயகாந்தே இங்கே வந்து 8% ஓட்டு வாங்கினார். ஜனசேனாவுக்கு அங்கே 5% ஓட்டு, அவ்வளோதான். அதுவே வந்து அடுத்த எலெக்ஷனில் நிற்குமான்னு தேருமான்னு தெரியல.
ம். ம்.
ஸோ அதனால் இதெல்லாம் வந்து பெருமையாக சொல்லிக்க வேண்டியதுதான். யார் கேட்க போகிறா?
எம்ஜிஆர்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க இல்லையா சார்? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அதுக்கான காரணம் என்ன? அதை மக்கள் முதல்ல ஏத்துப்பாங்களா?
எம்ஜிஆர் அதான் இது வந்து என்ன ஒரு பிராண்டை பயன்படுத்திக்கிறது தான். இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு பிராண்ட் இருக்குது.
ம்.
அந்த பிராண்டை வந்து இன்னொரு புதுசாக நீங்கள் ஒரு பிராண்டாக கிரியேட் ஆகணும், உருவாகணும். அது ரொம்ப கஷ்டம். அப்போ ஏற்கனவே இருக்கிற பிராண்டை வந்து பயன்படுத்த காமராஜர் சொல்கிறாங்க. காமராஜர் யாரோட ஒப்பிட்டாங்க? மோடியோட ஒப்பிட்டாங்க. மோடிக்கும் காமராஜருக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
அவர் காங்கிரஸ், இவர் bjp.
அதான் சொல்கிறேன். இவர் வந்து இப்போ அவர் போட்ட கதராடை எங்க, இவர் போட்ட கோட் 10 லட்ச ரூபா கோட்டை எங்க? சொல்கிறேன் நான். ஏதாவது ஒரு ஒப்பீட்டளவு போகிற போக்கில் அடித்து விட வேண்டியதுதான். இவர் வந்து வாழும் காமராஜர் அப்படின்னு சொல்லிட வேண்டியது. எம்ஜிஆர் நான் சொல்கிறேன், எம்ஜிஆர்னா ஒருத்தர் தான் அவர். விஜயகாந்த்னா ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்குது, அவ்வளோதான். சும்மா இவங்க வந்து எம்ஜிஆர்ன்றது ஒரு பிராண்ட், அந்த பிராண்டை பயன்படுத்திக்கணும். இவங்களால பிராண்டாக கிரியேட் ஆக முடியல.
ம். இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாஜகவுக்கு போனவர் தான். அவரே வந்து கடந்த எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்றாருன்னா அப்போ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அதுதான் இவங்களுக்கு அடிப்படையில் எம்ஜிஆரை பற்றி தெரியல. எம்ஜிஆர் இருக்கும்போது இவர் நயினார் நாகேந்திரன் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டார்.
ம்.
எங்கேயாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போஸ்டர் ஓட்டுறதுக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்த பிறகு தானே இவருக்கு நயினார் நாகேந்திரனுக்கு. இவங்கெல்லாம் எம்ஜிஆர் கிட்ட இருந்து அரசியல் வந்தவங்களா? நான் இல்லை இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேருந்து அரசியல் இல்லை இவங்க.
ம். ம். ம்.
ஜெயலலிதா அவர்கள் வந்த உடனே வேணா இருந்திருப்பாங்க. அவங்க அப்பாக்களோ அவங்களோட குடும்பத்தில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் வந்து அதிமுக இருந்திருக்கலாம்.
அப்படி வரக்கூடியவங்க தான் இந்த திராவிட அரசியல் இருக்க பெரும்பாலும் அப்படி தான். ஆனால் வந்து எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எம்ஜிஆர் ஃபாலோயர்ஸ் யாருமே இன்னொருத்தரை வந்து எம்ஜிஆர் சொல்லவே மாட்டாங்க. அப்படி சொன்னாலே அது வந்து அவங்க வந்து எம்ஜிஆரோட தொண்டராக இருக்கிறதுக்கே வந்து தகுதி இல்லாதவங்க.
ஓகே.
அது யார் வேணால் இருக்கட்டும், எம்ஜிஆருடைய தொண்டர்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எம்ஜிஆர் மாதிரி சொல்லவே மாட்டாங்க.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா
ராஜேந்திர பாலாஜி என்ன சொன்னார்? மோடி எங்கள் டேடின்னு தான் சொன்னார். எம்ஜிஆர் மாதிரிலாம் சொல்லவே இல்லை. உண்மையான எம்ஜிஆருடைய தொண்டன் இன்னொரு நடிகரையோ இன்னொரு தலைவரையோ எம்ஜிஆர்னு சொல்லவே மாட்டாங்க.
ஓகே. இப்போ சமீபத்தில் பவன் கல்யாண் அவர்களுடைய பேச்சுக்கள், கருத்துக்கள் எல்லாமே சர்ச்சையை வந்து ஏற்படுத்துது அப்படின்றதான் பார்க்க முடியுது. இப்போ ஒரு லட்டு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறார்.
இல்லை, ஸ்ட்ரைட்டாக சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை வந்து அரசியலில் மூக்க நுழைக்கிற வேலையை வந்து பவன் கல்யாண் பண்ணுறார்.
அதுதான் சார், குறிப்பிட்ட படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அதுல வந்து இந்து மதத்தை இழிவுபடுத்துறது அந்த மாதிரி.
இல்லை, அவருடைய ஆந்திராவில் அவருடைய அரசியல் இருக்கணும். ஆந்திராவை தாண்டி வந்து கேட்டிங்கன்னா வந்து அங்கே வந்து இது இப்போதைக்கு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அவருக்கும் சந்திரபாபுக்கும். அங்கே ஆந்திராவில் அரசியலில் வந்து வந்து பெருசாக இதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து இங்கே இவங்களை கொஞ்சம் ஷேக் பண்ணலாம், டிஎம்கே கொஞ்சம் ஷேக் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது கொம்பு சீவி விடுறாங்க வந்து இவங்க bjp. இவர் வந்து முட்டுறாரு இங்கே வந்து. அதுக்கு சரியான பதிலடி கொடுக்குற இடத்துல வந்து திமுக இல்லை, திமுக விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணும்.
அதுதான் சார், இப்போ இத்தனை விஷயங்கள் பேசுறாரு இல்லையா, எல்லாமே வந்து அங்க பேசுற விஷயங்கள் கூட இங்க வந்து அது ஒரு பேசும் பொருளா மாறுது, அதுக்கு ஒரு தனி கவனம் பெறுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அவருடைய கருத்துக்கள் அது மாதிரியான விஷயங்கள் வந்து இங்க உள்ள மக்கள் எப்படி அதை ஏத்துப்பாங்க?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கமா, தேர்தல் அரசியல் வேறு. இந்த பவன் கல்யாண்லாம் தூக்கி போட்டுருவாங்க.
ம்.
இந்த பவன் கல்யாண்லாம் ஒன்றுமே கிடையாது. தேர்தல் அரசியல் வேறு. அங்கேயே உன்னால் 5% தான் வந்து எட்டாந்தரத்தை நீச்சல் அடித்து கூட உன்னால் 5% தான் வாங்க முடிஞ்சுது.
ம்.
தமிழ்நாட்டை என்ன கீழ்ச்சல் வந்து பிரச்சாரம் பண்ணி உன்னால் அங்கேயே 5% தான் வாங்க முடியுது. நீ அப்படி வந்து பண்ணீங்கன்னா அது வந்து சீமானுக்கு ரொம்ப வசதி.
ம்.
சீமான் அனுமதி இல்லாமல் நீ வந்து இந்த மாதிரியான பேச்சே பேச முடியாது. நீ அப்படி பேசுனா சீமானுக்கு ப்ளஸ் ஆகும். அப்படி ஒரு இன உணர்வை தூண்டினால் தெலுங்கர்கள் தமிழர்கள் சொல்லிட்டு ஒரு பிரிவினைவாதத்தை வந்து நீங்கள் முன் வச்சிங்கன்னா அது வந்து அரசியல் கணக்குப்படி நான் சொல்கிறேன், சீமானுக்கு சாதகமாகும்.
ஓகே. ஓகே.
சீமானுடைய அரசியலுக்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு அது சாதகமாக அமையும். பார்த்தீங்களா, அவர் சொல்லுவார்ல சீமான், ஏற்கனவே சீமான் சொன்னது தானே,
இன்டைரக்டா இப்போ சீமான் அவர்கள் எல்லாருமே அதான் சார், இன்டைரக்டா இப்போ சீமான் அவர்கள் bjp, இன்டைரக்டா சீமான் bjp எல்லாமே வந்து இப்போ வந்து சேர்ந்து தான் செயல்பட போறாங்க.
இப்போ சீமான் சொன்னது தான் நடக்குது.
நேரடியா கூட்டணி வைக்கலனாலும் அதுதான் மறைமுகமா அப்படி இருக்குன்ற செய்திகளை பாக்குறோம் நம்ம. அதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்ல?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு எனக்கு இப்போ பவன் கல்யாண்லாம் இப்படி வந்து பேசுனாங்கன்னா, தமிழர்கள் தெலுங்கர்கள் சொல்லி பேசுனா அது சீமான் செய்யக்கூடிய அரசியலுக்கு அது சாதகமாகும்
அப்போ அது இன்டைரக்டா அப்போ அதுதானே அவங்க
இல்லையே. அவங்களுக்கு என்னன்னா இங்கே bjp யை பொறுத்த வரைக்கும் இங்கே என்னன்னா தமிழ்நாட்டில் திமுகவோட ஆட்டத்தை கலைக்கணும், எப்படி வேணால் கலைக்கணும், என்ன எதை வேணாலும் ஒரு டூலாக யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ லேட்டஸ்ட் டூல் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு டூல் தான், ஒரு கருவி.
லேட்டஸ்ட் டூல் தான் சீமான் அவர்கள் சொல்றீங்களா?
சீமான் இல்லை, நான் சொல்றேன், நீங்கள் யாரை வேணால் எடுத்துங்க.
ஓகே. ம். பவன் கல்யாண் அவர்கள்.
பவன் கல்யாணம் இப்போ டூலாக யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
விஜய் கூட நீங்கள் டூலாக வச்சுக்கலாம். விஜய் கூட வந்து பிஹைண்ட் bjp அப்படின்னு நம்ம வந்து, ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல் எல்லாமே என்ன திமுகவுக்கு எதிரான அரசியலை bjp பண்ணும்போது கையில் எது வேணாலும்.
ம்.
இப்போது கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிராமங்களில் வயலில் மாடு மேய்ஞ்சிருச்சுன்னா ஓடி போய் என்ன செய்ய கேட்டால் கையில் எது இருந்தாலும் தூக்கி வீசுவாங்க.
ம்.
பயிரை மேய்ஞ்சிருச்சுங்க மாடு, ஓடி போய் வேகமன் கையில் எது இருந்தாலும் வீசுன்னு கேட்டால் அந்த மண் கட்டியாக இருந்தாலும் சரி கல்லாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சம்டைம் வேகமாக ஓடி போய் மலத்தை கூட எடுத்துருவாங்க கையில்.
ஐயோ.
ஏன்னா கையில் எது கிடைச்சாலும் போதுன்னா டக்குன்னு ஒரு வேகத்தில் போய் என்ன எடுக்கிறதுன்னு தெரியாமல் கல் எடுக்கலாம், இல்லை மண் எடுக்கலாம், இல்லை சாணம் எடுக்கலாம், மாட்டு சாணம் எடுக்கலாம், இல்லை மலம் கூட இருந்ததுன்னா அதை கூட கையில் எடுத்துருவோம், கையில் தூக்கி வீசுறதுக்கு.
ம்.
அப்புறம் தான் தெரியும், ஐயோ கையில் எடுத்துருக்கேன்னா கையை வந்து கையெல்லாம் சாணம் ஆயிடுச்சு, கையெல்லாம் மலம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டான். அப்படி தான் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு வந்து கையில் ஒரு ஆயுதம் கிடச்சா தூக்கி அடித்து காலி பண்ணிடணும், திமுகவை
ஓகே. ம். அதுல bjp வந்து எல்லா முறையிலும் ட்ரை பண்றாங்க.
இவன் ஒழிக்கணும். அப்போ என்ன செய்யணும், எது வேணாலும் கையில் எந்த ஆயுதம் இருந்தாலும் சரி அதை பயன்படுத்தலாம். அப்படி தான் வந்து இருக்கு இங்கே. இல்லைன்னா
அப்ப bjp எல்லா வகையிலும் இதை ட்ரை பண்றாங்கன்னு சொல்றேன்.
இங்கே நான் கேட்குறேன், தமிழிசைக்கு இல்லாத செல்வாக்கு பவன் கல்யாணுக்கு இருக்கா?
ம்.
ஒரே ஒரு படம் சொல்லுங்க, பவன் கல்யாண் படம் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு 10 நாள் ஓடுச்சு வெற்றிகரமா, 10 நாள்
பெருசா நடிகரே தெரியவும் செய்யாது அப்படின்ற.
ரிலீஸ் ஆகிருக்கா. முதல்ல தமிழ்நாட்டுக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? ஒரு படம் பவன் கல்யாணம் யாரு? சிரஞ்சீவி தெரியும். சிரஞ்சீவி இங்கே தமிழ் படத்தில் நடிச்சிருக்காரு, ராணுவ வீரன் படத்தில் வந்து ரஜினியோட நடிச்சிருக்காரு, வில்லன் கேரக்டர் நடிச்சார். சிரஞ்சீவி தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நடித்த 1-2 படமாவது இருக்குது. பவன் கல்யாணம் யாரு? ஒரு நடிகராக கூட தெரியாது. எம்ஜிஆர் மாதிரின்னு ஒரு பைத்தியம் சொன்னால் நம்ம என்ன செய்ய முடியும்? நயினார் நாகேந்திரன் நல்ல டாக்டரை போய் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. முதல்ல கண்ணு டெஸ்ட் பண்ணணும் முதல்ல, அப்புறம் வந்து ஃபுல்லாகவே ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கணும் உடல்நிலையை.
ம்.
ஏன்னு கேட்டால் சிரஞ்சீவியே நீங்கள் சொல்ல முடியாது சார், சிரஞ்சீவியே சொல்ல முடியாது, என்டி ராமாராவே சொல்ல முடியாது நீங்கள் எம்ஜிஆர் மாதிரின்னு. ஏன்னா எம்ஜிஆர் அடைஞ்ச புகழ் வேற, என்டிஆர் அடைஞ்ச புகழ் வேற. என்டி ராமாராவே நீங்கள் சொல்ல முடியாது, சிரஞ்சீவியே நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
பவன் கல்யாணம் போய் வந்து கேட்டால் எம்ஜிஆர் மாதிரி சொன்னால் அப்போது நல்ல டாக்டரை பார்க்கணும், நல்ல சைக்காட்டிஸ்ட்டை பார்க்கணும் முதல்ல nayanar nagendiran.
ஓகே. Okay sir. Pawan Kalyan அவர்களுடைய அரசியல், பாஜகவினுடைய அடுத்தடுத்த செயல்பாடுகள், இது மாதிரியான விஷயங்கள் குறித்து எங்ககிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றிப்பா.